அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் எதை பற்றி பேசப்போகிறோம் என்றால் எண்டார்ஃபின். எண்டார்ஃபின்றது வந்து சிரிச்சிக்கிட்டு சொல்லணும், மகிழ்ச்சியாக மகிழ்ச்சி ஹார்மோன். இந்த எண்டார்ஃபின் வந்து சுரக்கலினா என்ன ஆகும், அதிகமாக சுரக்கிறது எப்போ வேணும் அப்படின்றத பற்றி தான், இதை எப்படி சுரக்க வைக்கிறது அப்படின்றத பற்றியும் அதனுடைய நன்மை தீமைகளை பற்றி மட்டும்தான் நான் பேசுகிறேன். ஏன்னா அது ஒரு அத்தியா அத்தியாவசியமான ஒரு ஹார்மோன் எண்டார்ஃபின். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஒரு மனிதனுக்கு வந்து மாரடைப்பு வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து முக்கிய காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப குண்டாக இருக்கவங்க, உணவு பழக்க வழக்கங்களும் கண்ட மாதிரி சாப்பிட்றவங்க, கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிற சாப்பிட்றவங்க, உடலில் வந்து ரத்த குழாயில் அடைப்பு ஏற்படுற மாதிரி சாப்பிட்றவங்க, இந்த மாதிரி சாப்பிட்றதுனால மாரடைப்பு, இதய நோய் வருதுன்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அது வந்து சரி. ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, மருத்துவ ஆராய்ச்சிகள் என்ன சொல்கிறாங்க, முதன்மை காரணம் நீ சாப்பிட்ற சாப்பாடோ உடல் பருமனோ கூட கிடையாது, உனக்கு மன அழுத்தம் ஏற்பட்டதுன்னா அதுதான் மெயின் காரணம், ஸ்ட்ரெஸ் அதுதான் முக்கிய காரணன்றது தான் இப்போ நவீன காலத்தில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எங்கே போனாலும் அதான் சொல்கிறாங்க. அதனால் பல பின் விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த மன அழுத்தம் போக்குறதுக்கு வந்து இயற்கையாக உடலில் சுரக்கக்கூடிய ஹார்மோன் வந்து எண்டார்ஃபின். எண்டார்ஃபின் வந்து சுரக்கும் போது இந்த மன அழுத்தம் குறைய குறையுது. மனதுக்கு வந்து மகிழ்ச்சி ஹார்மோன் அப்படின்றது ஒன்று இருக்குது, அது அந்த எண்டார்ஃபின், அது சுரக்குது. அது எப்போ சுரக்கும் அப்படின்னா எக்ஸசைஸ், உடற்பயிற்சி. உடற்பயிற்சி பண்ணும்போது அந்த எண்டார்ஃபின் சுரக்கும். நடைப்பயிற்சி, நடந்து நடந்தால் வேடிக்கை பார்த்துக்கிட்டு செல்ஃபோன் பேசிக்கிட்டு நடக்கக்கூடாது. யாரையும் பார்த்து நிற்க நிற்காமல் நடந்து போய்கிட்டே இருந்து நடைப்பயிற்சியில் அரை மணி நேரம் நடந்தால் இந்த எண்டார்ஃபின் சுரக்கும். அது முதல்ல யோகா யோகா பண்ணிங்கன்னா எண்டார்ஃபின் சுரக்கும். அதே மாதிரி தியானம் பண்ணும்போது எண்டார்ஃபின் சுரக்கும். இந்த எண்டார்ஃபின் சுரக்கிறது மூலம் நம்ம மன அழுத்தத்தை வந்து குறைச்சிடலாம். மன அழுத்தத்தை குறைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த மாரடைப்பு அப்படின்ற ஒரு அபாயத்திலேருந்து நம்ம வந்து விலகிடுறோம். அது வந்து இதுதான் மருத்துவ குறிப்புகளில் நான் படிச்சுட்டு நான் சொல்கிறது. இப்போ வந்து எண்டார்ஃபின் பற்றி தான் மெயினாக சொல்கிறேன். இப்போ எண்டார்ஃபின் அப்படின்னா என்ன? எண்டார்ஃபின்ன்றது ஒரு சுரப்பி. எங்கேருந்து சுரக்குது? பிட்யூட்டரி கிளாண்ட் ஹைப்போதாலமஸ் பகுதியில் வந்து இந்த சுரப்பி இருக்குது. அதுதான் எண்டார்ஃபின் சுரப்பி. இந்த சுரப்பி வந்து எப்போ சுரக்கும், ஆட்டோமேட்டிக்காக சுரக்குன்னா, வலி, உடம்புல வலி ஏற்படும் போது அந்த வலியை வர மறக்கிறதுக்காக இயற்கையிலேயே கொடுத்த வரம் வந்து அந்த எண்டார்ஃபின் சுரக்கும். அந்த வலியை நீக்கிறதுக்கு வந்து எண்டார்ஃபின் வந்து முக்கிய பணியாற்றுது ஒரு மனிதனுக்கு வந்து வலி வலியை போக்குறதுக்கு. அதே மாதிரி மன இறுக்கம் மன இறுக்கம் ஏற்படும் போது, டிப்ரெஷன் ஏற்படும் போது பார்த்திங்கன்னா அதை தானாக சரி செஞ்சு செஞ்சுக்கிறதுக்கு வந்து இந்த எண்டார்ஃபின் வந்து யூஸ் ஆகுது. அது மாதிரி எண்டார்ஃபின் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது இந்த எண்டார்ஃபின் இல்லைன்னா என்னென்ன தொல்லை வரும், எண்டார்ஃபின் சுரக்கலைன்னா என்ன தொல்லை வரும் அப்படின்றது வந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். எண்டார்ஃபின் சுரக்கலைன்னா மனிதனுக்கு வந்து என்னென்ன தொல்லைகள் வரும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து எப்போதும் அவன் எண்டார்ஃபின் இல்லாதவன் படபடப்பாக ஒரு பதட்டமான நிலையிலேயே இருப்பாங்க அவங்க எண்டார்ஃபின் சுரக்கலைன்னா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த போதைப்பொருள் போதைப் பொருளுக்கு கூட அடிமையாயிடும். எண்டார்ஃபின் இல்லைன்னா மன அழுத்தத்தை போக்குறதுக்கும் மன இறுக்கத்தை போக்குறதுக்கும் ஏதோ போதைப் பொருள் கூட அடிமையாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அவன் குறை சொல்ல முடியாது. அவன் வந்து மனசில் இருக்க கவலையை மறக்கிறதுக்கு போதைக்கு போனாலும் போயிடுவாங்க. அதே மாதிரி ஒரு வலி ஏற்படுது, உடம்புல வலி ஏற்படுது, அந்த வலியை தாங்கக்கூடிய மன வலிமை இல்லாமல் நிலைமை, வலியை வலியில் அழுதுகிட்டு இருப்பாங்க. அது மாதிரி நீங்காத மன வலி, வருத்தம் வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் எளிதில் உணர்ச்சி வருது, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுறது, இல்லைன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பதட்டப்படுறது. அது மாதிரி எளிதில் மாறக்கூடிய மா மனநிலை, எளிதில் வந்து எதிரும் புதிருமாக மாறக்கூடிய ஒரு மனநிலை. இப்படிப்பட்ட சிரமங்கள் எல்லாம் வந்து எண்டார்பின் சுரக்கலைன்னா ஒரு மனிதனுக்கு வந்து உருவாயிடும். இப்போ வந்து எண்டார்பின் எப்படி சுரக்க வைக்கிறது, இறக்கிறது சுரக்க வைக்கிறது எப்படின்னா, அது செலவு இல்லாமல் ஒரு வழி இருக்குது. எண்டார்பின் வந்து உடலில் சுரக்கிறதுக்கு செலவே இல்லாத வழி இருக்குது. என்ன என்ன வழின்னா, மனதுக்கு பிடிச்ச உணவு, உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த மனசுக்கு பிடிச்ச உணவை ரசித்து சாப்பிட்டீங்கன்னா எண்டார்பின் சுரக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி, உடற்பயிற்சி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சீங்கன்னா டெய்லி எண்டார்பின் சுரக்கும். எம்ஜிஆர் படம் பார்த்தா எண்டார்பின் சுரக்கும். அது மாதிரி அது வந்து நான் வந்து விஞ்ஞான ரீதியாக சொல்ல, என்னுடைய மன ரீதியாக சொல்கிறேன். ஒரு எம்ஜிஆர் படம் பார்த்தோன்னா எனக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது, எண்டார்பின் சுரக்கும். அதான் மகிழ்ச்சியான செயல்களில் ஈடுபடுறது, அதான் சொல்கிறது. உடல் அது மாதிரி உடற்பயிற்சி செஞ்சால் கட்டாயம் எண்டார்பின் சுரக்கும். அதே மாதிரி ஒருவருடைய மன ஒரு ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஒரு அன்பில் ஆழ்ந்திருக்கும் போது, அன்பாக பேசிகிட்டு இருக்கு பேசிகிட்டு இருக்கும்போது எண்டார்பின் கண்டிப்பாக சுரக்கும். அதே மாதிரி உடலில் வலி உண்டாகும் போது எண்டார்பின் சுரந்து நார்மல் பண்ணும். காதலன் காதலி அவங்க வந்து காதலில் வந்து மனம் ஈடுபடும் போது பார்த்திங்கன்னா அவங்க மனசில் ரெண்டு பேர் மனசுலேயும் வந்து எண்டார்பின் சுரக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. தியானம் பண்ணுறவங்க, அவங்க தியானம் பண்ணுறவங்க மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு அருமையான எண்டார்பின் சுரக்கிறதுக்கு இப்போ செலவில்லாத ஒரு வழி. அதே மாதிரி இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு முக்கியமான வழி என்னென்னா சிரிக்கணும். சிரித்தாதான் மனிதன் வந்து உயிர் நல்லா ஆள ஆரோக்கியத்தோடு வாழ முடியும். ஏன்னா அன்னைக்கு வள்ளுவரே சொல்லியிருக்கார், துன்பம் வரும் வேலையில் சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவர் சரிங்கன்ற பாட்டும் இருக்கும். இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு சொல்லி வள்ளுவர் அன்னைக்கே சொல்லியிருக்கார். அது என்னன்னா இதுதான், அந்த இடுக்கண் வருங்கால் நகுகன்னா இடுக்கண் வரும்போது நீ சிரிச்சின்னா உனக்கு எண்டார்பின் சுரக்குன்ற ஒரு அத்த அரிய விஞ்ஞான உண்மையை வந்து அன்னைக்கே வந்து வள்ளுவர் சொல்லியிருக்கார். இந்த மாதிரி துன்பம் வரும் வேலையில் சிரிங்க அப்படின்றது தான். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலை நாடுகளில் வந்து சிரிக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் பேஷண்ட் எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு லைனாக உட்கார வச்சு சிரிக்க சொல்லுவாங்க. அவங்க சிரிக்கிறதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி அவங்களோட மன இறுக்கத்தை போக்கி அவங்களுடைய உடம்புல இருக்க வலியெல்லாம் குறைச்சிருவாங்க. இது மாதிரி மேலை நாடுகளில் இப்போ கேட்கலாம். இப்போ நான் இங்கே கூட நிறையா வந்துருச்சு. இப்போ வந்து ஹியூமர் கிளப்பு, லாப்பி லாப்பர்ஸ் கிளப்பு, இதெல்லாம் இதெல்லாம் நிறைய வந்துருச்சு. இன்னும் சேலத்தில் இல்லை ஹியூமர் கிளப் இருக்கு. ஆனால் லாஃபர் நான் சொல்கிறது வந்து சிரிக்கிறது, நகைச்சுவை மன்றம் வேறு, சிரிக்கிறது வேறு. இதில் ஒன்லி சிரிப்பு தான், செலவே இல்லாமல் மனம் விட்டு சிரிக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு பத்து பேர் சேர்றது, பத்து பேர் சேர்ந்துட்டு சுற்றி நின்றுக்க வேண்டியது. நின்றுக்கிட்டு நல்லா மூச்சை வந்து ஒரு நல்லா மூச்சு இழுத்து இழுத்து உண்ணும், ஃப்ரீ ஆகணும், உடம்பை ஃப்ரீ பண்ணணும். ஒரு பதினஞ்சு தடவை வந்து மூச்சு இழுத்து இழுத்து விட்டு உடம்பை ஃப்ரீ பண்ணிக்கிட்டு ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துட்டு வட்டமாக நின்றுக்கிட்டு அதுக்கப்புறமே சிரிக்கணும். சிரிக்கலாம், கத்தலாம், எது வேணால் அப்படி. அது மாதிரி நீங்கள் பாட்டுக்கு சிரிக்கலாம், நீங்கள் பாட்டுக்கு சிரிக்கலாம். அது மாதிரி கண்டினியூவாக சிரிக்கும் போது அவங்களும் சிரிச்சிருவாங்க. சிரிக்கிறதுக்கு கூச்சப்படுறவங்க கூட நீங்கள் ஒருத்தர் சிரிக்க ஆரம்பித்தா அவங்களும் சிரிச்சிருவாங்க. அந்த மாதிரி அரை மணி நேரம் சிரிப்பு சிரிப்பு சிரிச்சிங்கன்னா அந்த எண்டார்பின் சுரக்கும், உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் வந்து அதிகமாகும், ஆயுள் கூடும். அதனால் எண்டார்பின் அப்படின்றத பற்றி நீங்களே தெரிஞ்சுங்க. அதுக்காக தான் இப்போ சிரித்து காட்டுறேன். இந்த மாதிரி பயிற்சி வந்து நானும் அந்த பயிற்சியில் இருக்கிறேன். அந்த பயிற்சி பண்ணும்போது நான் கூச்சப்படுறதில்ல, சிரிக்கிறது கூச்சப்படுறதில்ல, மற்றவங்களையும் சிரிக்க வச்சுருவோம். அப்படி தட்டினா அப்படி போட்டு சி தட்டினா சிரிச்சிருவாங்க, உடம்புல கை வச்சாலும் சிரிச்சிருவாங்க. அதனால் பழகினவங்க மற்றவங்களுக்கு பழக்குங்க, புதுசாக கற்றுக்கணுன்றவங்க அதை கற்றுக்குங்க. எப்போதும் மனம் விட்டு சிரிங்க, செலவே இல்லாத மருத்துவம் வந்து சிரிப்பு, அதுதான் சரி நம்மளுக்கு வந்து இதுக்கு இல்லை மறுப்பு என்று கூறிக்கொண்டு விடைபெறுவது துரை ஈசன், வழக்கறிஞர், salem. நன்றி, வணக்கம். <laughs> ஆ.